Hallelujah, praise the Lord. இன்று ஒரு தகவல் என்ற தீமின் மூலமாக இந்த நாளிலேயும் கர்த்தருடைய வார்த்தையை ஒரு சிறிய தகவலாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் அதிக சந்தோஷமும் பேரானந்தமும் நான் அடைகிறேன். இந்த நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியா என்னுடைய உள்ளத்திலே எழும்பினதான காரியம் இந்த வேதாகமத்திலே எந்த வசனத்தில் காணப்படுகிறது அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். அந்த வசனம் என்ன சொல்லுது? கலாத்தியர் 4:18 அப்படின்னா, நல் விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான், அதை நான் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது மாத்திரம் அல்ல எப்பொழுதும் பாராட்ட வேண்டும் அப்படின்னு பவுல் அந்த கலாத்திய சபையாருக்கு அறிவுரையாய் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை. நல்ல விஷயமா இருந்ததுன்னா அந்த விஷயத்துல நீங்கள் வைராக்கியம் பாராட்ட வேண்டும், எப்பொழுதும் பாராட்ட வேண்டும், அது ரொம்ப நல்லது அப்படிங்கிறாரு. அப்போ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். நல்ல நல்ல விஷயங்கள், எவ்வளவோ விஷயங்களை உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்கொண்டு இருக்கிறீங்க அன்றாட வாழ்க்கை சூழல்ல. இந்த வசனம் சொல்லுகிறபடி அந்த விஷயங்களிலெல்லாம் நீங்க வைராக்கியம் பாராட்டுகிறவர்களாக காணப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். நான் சொல்லுகிறேன், அந்தந்த நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நீங்க வைராக்கியம் பாராட்டுகிறவர்களாக காணப்படல என்று சொன்னால் அந்த நல்ல விஷயங்கள் எல்லாவற்றிலும் நிச்சயமாக நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஜெயத்தை, வெற்றியை உங்க வாழ்க்கையில் அடைந்தே தீருவீர்கள் என்று ஆணித்தரமா நான் சொல்லுகிறேன். ஏன்னா அந்த வெற்றியை, ஜெயத்தை அந்தந்த நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது எது தெரியுமா? அந்த விஷயங்களின் மேல் நீங்க கொண்டிருக்கிற வைராக்கியம், வைராக்கியம், ஜலச. அப்ப என்னென்ன நல்ல விஷயங்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அல்லவா? ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் அந்த வேத அடிப்படையில் சில காரியங்களை உதாரணமாக சாம்பிளாக உங்களுக்கு காண்பித்தால் நல்ல விஷயங்களெல்லாம் எவைகள் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு உருவாக வாய்ப்பு இருக்குது என்று நான் நம்புகிறேன். முதலாவதாக பழைய ஏற்பாட்டுக்கு போங்க. பழைய ஏற்பாட்டில் தானியேல் புஸ்தகத்தை வாட்சி பாருங்க. தானியேல் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரம் பல முறை வாட்சிருப்பீங்க. ஆனால் இந்த வைராக்கியம், நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுகிறதுனா என்ன அப்படிங்கிற அந்த ஹெட்டிங்கில் இந்த உதாரணங்களெல்லாம் கொண்டு வந்து வாசிச்சு பாருங்க. தானியேல் 3ஆம் அதிகாரத்தில் நெபுகத்நேசார் என்ற ஒரு ராஜா ஒரு பொற்சிலையை வடிவமைத்து அந்த பொற்சிலையை எல்லாரும் நமஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கட்டளை பிறப்பிக்கிறார்.
யார் யாரெல்லாம் அந்த பொற்சிலையை நமஸ்கரிக்கவில்லையோ அவர்களெல்லாம் எரிகிற அக்னி ஜுவாலையிலே போடப்படுவார்கள், உயிரோடு கொல்லப்படுவார்கள் அப்படின்னு சட்டம் இயற்றி ஆகிவிட்டது. தானியேல் 3ஆம் அதிகாரம் முழுவதும் வாசிச்சு பாருங்க. அப்போ சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ அப்படின்னுங்கிற தேவதாசர்கள், சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ இந்த 3 வாலிபர்களும் அந்த எழுதப்பட்ட சட்டத்துக்கு எதிர்த்து நிற்கிறார்கள். நீ அக்னி ஜுவாலையில போட்டா என்ன, போகலைன்னா என்ன, போடாவிட்டால் என்ன? வசனத்தை வாசி பார்த்தீங்கன்னா தெரியும். விடுவிக்காமல் போனாலும், அப்படியே நீ அக்னி ஜுவாலையில போட்டாலும், நாங்கள் விடுவிக்கப்படாமல் போனாலும், நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு நீ வடிவமைத்து வைத்திருக்கிற அந்த விக்கிரகமான காரியத்துக்கு முன்னால நாங்க நமஸ்காரம் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வைராக்கியமாய் நின்றார்கள். வைராக்கியம், ஜலஸ், வைராக்கியம் நின்றார்கள். விளைவு என்ன? 3 பேர் அக்னி ஜுவாலையில போடுறாங்க. நான்காவதாக ஒரு மனிதர், மனுஷ ரூபமுடைய ஒரு தூதன் அந்த அக்னி ஜுவாலையிலே இந்த 3 நபர்களோடு உலாவினார் அப்படின்னு அந்த சத்தியவேதம் சொல்லுகிறது. தானியேல் 3ஆம் அதிகாரம். அப்போ அந்த பாயிண்ட்ல இந்த 3 தேவதாசர்களும் ஒரு வைராக்கியத்தை காண்பித்தார்களா இல்லையா? காண்பித்தார்கள். இது என்ன நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? நல்ல விஷயம், மிக மிக நல்ல விஷயம். தேவனுடைய நாமத்துக்காக நிற்கக்கூடிய ஒரு விஷயம். வைராக்கியத்தை காண்பித்தார்கள். இப்ப இதையே நம்முடைய வாழ்க்கை சூழல்ல நம்ம ஒப்பிட்டு பார்ப்போமே. கர்த்தருக்காக இவர்கள் நின்றது போல நிற்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான சூழல்கள் எத்தனை சூழல்கள் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில கடந்து வந்திருக்குது. என் வாழ்க்கையில ஏராளமான சூழல்களை நான் கடந்து வந்திருக்கிறேன் பாருங்க. அந்த மாதிரி சூழல்லாம் கடந்து வரும்போது வைராக்கியமா நான் நின்றிருக்கிறேன், வைராக்கியமா நான் நின்றிருக்கிறேன். என்னால் ஆணித்தரமா சொல்ல முடியும், வைராக்கியமா நின்னதுனால தான் அந்த சூழலில் எல்லாவற்றிலிருந்தும் நான் உண்மையாய் ஆராதிக்கிற கர்த்தர் என்னை காப்பாற்றி இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அப்போ கர்த்தருடைய நாமத்துக்கென்று நம்ம வைராக்கியமா நிற்கிற ஒரு காரியத்தை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது நல்ல விஷயம், மிக மிக நல்ல விஷயம். இந்த மாதிரி விஷயத்திலெல்லாம் நீங்க வைராக்கியம் பாராட்டாமல் விட்டு விட்டீர்களானால் வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வியை நீங்க சந்திப்பீங்க அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏராளமான தேவனுடைய பிள்ளைகள் இதுபோல வைராக்கியமா நிற்க வேண்டிய இடத்துல நிற்காததுனால மிகப்பெரிய தோல்விக்குள்ளாய் அவர்கள் தள்ளப்பட்டு இருக்கிறதை கண்ணால நான் கண்டிருக்கிறேன். ஆகவேதான் இந்த தகவலை இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு உங்களை பார்த்து கர்த்தர் பேசுகிறார் என்று ஆணித்தரமாய் நான் நம்புகிறேன். அடுத்த உதாரணம் தானியேல் 6ஆம் அதிகாரம். தானியேல் 6ஆம் அதிகாரம் தெரியாதது ஒன்றும் இல்லை, தெரிஞ்ச அதிகாரம் தான். ஆனால் இந்த தலைப்பின் கீழ் இதெல்லாம் கொண்டு வந்து நீங்க பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். தானியேல் 6ஆம் அதிகாரத்தில் தரியு ராஜா என்ன சொல்றான்? ஒரு மாத காலம் டைம் கொடுக்கிறேன், அந்த கால கட்டத்தில் என்னை தான் ஜனங்கள் எல்லாம் நமஸ்கரிக்க வேண்டும், நான் மட்டும்தான், என்னதான் நீங்களாம் நமஸ்கரிக்கணும். அப்படி நமஸ்கரிக்காமல் போனீங்கன்னா, யாரெல்லாம் நமஸ்கரிக்காம போறீங்களோ அவர்களெல்லாம் சிங்க கெபிக்குள்ள நான் போட்டுடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறான். அந்த இடத்துல தானியேல் என்ற ஒரு தாசன், கடவுளுக்கு பயப்படுகிற ஒரு தாசன், அவன் துணிஞ்சு நிற்கிறான், வைராக்கியமா நிற்கிறான். சிங்க கெபியில போட்டா என்ன, போலினா என்ன, நான் அதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, நான் உன்னை நமஸ்கரிக்க மாட்டேன், நான் ஒரு மெய்யான தேவனை நமஸ்கரிக்கிறேன், அந்த தேவனை தான் நான் நமஸ்கரிப்பேன் என்று சேலஞ்ச் பண்ணி நிற்கிறாயா தானியேல். அவனுக்கு கோபம் வந்துருச்சு, சிங்க கெபியில தூக்கி தானியேலை போட்டாங்க. ஆனா அங்க தேவ தூதனை கர்த்தர் அனுப்புகிறாரு, சிங்கத்தின் வாயை கட்டுகிறாரு தேவன் தூதனை வைத்து. இந்த தானியேல் அந்த சிங்கங்கள் ஒண்ணுமே செய்ய முடியல பாருங்க, ஒண்ணுமே செய்ய முடியல. காலையில் அந்த கெபி துறக்கப்படுகிறது, எந்த காயமும் இல்லாம எந்த பீரலும் இல்லாம அழகா அற்புதமா அந்த தானியேல் சிங்க கெபிலிருந்து வெளியில வரானையா வரானையா. வைராக்கியம் பாராட்டுனானா தானியேல்? பாராட்டுனான் சார், பாராட்டுனா. வெற்றி கிடைச்சதா? வெற்றி கிடைச்சது, வெற்றி கிடைச்சது. இது நல்ல காரியமா, நல்ல விஷயமா, கெட்ட விஷயமா? 100க்கு 100 நல்ல விஷயம். தேவனுடைய நாமத்துக்கென்று நிற்கக்கூடிய ஒரு விஷயம் பாருங்க, நல்ல விஷயம். அந்த தேசம் முழுவதுக்கும் ஒரு ஹெட்டா, CEO மாதிரி அவன் நிலைநிறுத்தப்பட்டான் என்று சத்தியவேதம் சொல்லுகிறது. அவ்வளோ பெரிய உயர்வு இந்த தானியேலுக்கு எப்படி கிடைச்சது என்று நினைக்கிறீங்க? நிற்க வேண்டிய இடத்துல காட்ட வேண்டிய வைராக்கியத்தை அவன் காட்டினதுனால தான் இவ்வளோ பெரிய உயர்வை இந்த தானியேல் தன்னுடைய வாழ்க்கையில கண்டடைந்தான். ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான், எப்பொழுதும் பாராட்ட வேண்டும். கலாத்தியர் 4:18. அப்படி நீங்க பாராட்டும் போதுதான் அந்த குறிப்பிடத்தக்க விஷயத்துல நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற ஒரு வெற்றியை நீங்கள் கண்டடைவீர்கள். உங்க வாழ்க்கையினுடைய உயர்வுக்கு நேராய் அந்த வெற்றியானது உங்களை உந்தி தள்ளும். இதே போல ஏராளமான உதாரணங்களை நான் காண்பிக்க முடியும். பழைய ஏற்பாட்டில் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தை வாட்ச் பாருங்க. பலமுறை வாட்சிருப்பாங்க. தாவீது கோலியாத்து கதை தான், வேற என்ன அங்க இருக்குது? 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் கோலியாத் அரக்கன் ராட்சசன் வந்து இந்த தாவீதுக்கு முன்னால நிற்கிறான்.
என்னயா வெறும் கல்லையும் கவனையும் எடுத்துக்கொண்டு வர, என்ன நான் நாயும் நினைச்சிட்டியா அப்படின்னு கொக்கரிக்கிறான் அந்த ராட்சசன் கோலியாத்து. ஆனா இவன் துணிஞ்சு நிற்கிறான் தாவீது. ஏய், நீ விருத்த சேதனை இல்லாத பையா, நீ என்கிட்ட வந்து சண்டைக்கு வர போறியா அப்படின்னு சின்ன பையன் தாவீது துணிஞ்சு நிற்கிறான், எதிர்த்து நிற்கிறான் கோலியாத்திட்ட. நீ நிந்திக்கிற அந்த தேவனுடைய நாமத்துல நான் வரேன். நீ வேணா பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் வரலாம், ஆனா நான் எப்படி வரேன்னா, நீ எந்த கடவுளை நிந்திக்கிறாயோ அந்த கடவுளுடைய நாமத்துல நான் உனக்கு எதிராக வருகிறேன். நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறேனா பார்க்கலாம் ஒரு கை அப்படிங்கிற மாதிரி துணிச்சலா வராயா. வைராக்கியம். அதை எப்படி நான் ஆராதிக்கிற இந்த தேவனை இந்த பையன் நிந்திப்பான்? அப்படி அவன் நிந்திக்கிறத நான் எப்படி விடுவேன்? விட முடியாது என்னால. நீயா நானா ஒரு கை பார்த்தலாவா அப்படின்னு வைராக்கியமா நிக்கிறாயா அந்த தாவீது. இது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? நல்ல விஷயம். அப்போ கடைசியில் முடிவு என்ன? தாவீது ஜெயத்தை பெற்றானா இல்லையா? ஜெயத்தை பெற்றான். கல்லை எடுக்கிறான், ஓங்கி அடுக்கிறான், கவனில் வச்சு இந்த கோலியாத்து உடல் முழுவதும் கேடகங்களை கட்டிக்கொண்டு தலை கவசமெல்லாம் வச்சுட்டு இருக்கிறான். ஆனால் நெற்றிப்பட்டை மட்டும் எம்டி ஆயிடுச்சு. அந்த எம்டியா இருக்கிற அந்த நெற்றி பொட்டை பார்த்து கவனில் கையை கல்லை வச்சு அடிக்கிறான். நேரா வந்து பொட்டுன்னு படுது, ஆளு குப்புற விழுந்துட்டான், செத்து போயிட்டான். அவன் கழுத்தை சீவிட்டான் தாவீது. பட்டயத்தின அவனுடைய பட்டயத்தை உருவி அவனுடைய கழுத்தை சீவிட்டான் அந்த தாவீது. மிகப்பெரிய வெற்றியை தாவீது அடைந்தான் ஐயா. அப்ப அந்த இடத்துல வைராக்கியமா தாவீது நிக்கிறான்ல, இதுதான் நான் சொல்றேன் நல்ல விஷயம். இங்க பாருங்க, அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் இந்த கோலியாத்தை எதிர்கொள்ள முடியாதபடி பம்பிட்டு இருக்கிறாங்க அந்த பட்டாளத்துல. ஆனா இந்த பொடி பையன் தைரியமா போறான். இவனுக்குள்ள அந்த வைராக்கியம். எப்படி இந்த பையன் கோலியாத்து நான் ஆராதிக்கிற தேவனை இவன் நிந்திக்கிறான், அந்த வைராக்கியம், அந்த ஜெலஸ், அந்த ஜெலஸ். இந்த வீடியோவை பார்த்துக்கொண்டு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த விதத்தில் ஒரு ஜெலஸ், ஒரு வைராக்கியம் உங்களுக்குள் காணப்படும் என்று சொன்னால், நீங்கள் முற்றிலும் எதிர்பாராத விதத்திலே வழி வாய்ப்புகளை அந்த கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான், எப்பொழுதும் பாராட்ட வேண்டும். இந்த விதத்தில் வைராக்கியம் இல்லாத அநேக நேரங்களில் இருக்கிறனால தான் ஒரு ஸ்போர்ட்டிவா எதையும் நம்மளால செய்ய முடிகிறது இல்லை. சரி, வாய்ப்பு கிடைச்சா ஓகேயா, இல்லைன்னா போனா போயிட்டும்பா, அன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைமைக்குள் தள்ளப்படுகிறோம். எப்படி வெற்றி நம்ம அடைகிறது? வெற்றி அடைவதற்கு வாய்ப்பே இல்லை. நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான், எப்பொழுதும் பாராட்ட வேண்டும். கலாத்தியர் 4:18. இந்த தகவல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.